Hello friends, welcome back to my channel. முள்ளங்கியை இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ரெசிபி இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, அந்த என்ன ஸ்பெஷல் ரெசிபி அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு முள்ளங்கி எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். முள்ளங்கி எப்போவுமே அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு கால் பகுதி மட்டும் நம்ம உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். எடுத்து வச்சிருக்கிற முள்ளங்கி உருளைக்கிழங்கையும் நல்லாவே தோல் நீக்கிட்டு இப்போ நம்மளோட முள்ளங்கியோடைய அந்த மேல் பகுதி கீழ் பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் நீக்கிய முள்ளங்கி உருளைக்கிழங்கையெல்லாம் ஒரு தடவை நல்லாவே தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ துருவுறதை எடுத்துக்கிட்டு பெரிய ஓட்டையாக இருக்குல்லையா, அதை எடுக்காமல் அந்த துருவுறதுல இருக்கிறதுல சின்ன சைஸாக ஓட்டை இருக்கிறத எடுத்துக்கிட்டு முள்ளங்கியை அதில் வச்சு நல்லாவே துருவி எடுத்துக்கலாம். நம்ம பெரிய ஓட்டையை துருவுறோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம ரெசிபிக்கு சுத்தமாக செட் ஆகாது. அதனால் எவ்வளோ சின்ன ஓட்டையாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம துருவி, நான் காட்டுறது போல் இந்த அளவுக்கு நம்ம சைஸில் நம்ம துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ முள்ளங்கி ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம துருவினதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் கையோட முள்ளங்கி எந்த ஹோலில் வந்து நல்லாவே துருவி எடுத்தோமோ அதே ஹோலில் வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கையும் நல்லா பொடி பொடியாக துருவி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு நல்லாவே பொடி பொடியாக துருவி கிடச்சிரும். துருவி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு முள்ளங்கியையும் நம்ம வந்து கிரேட்டர்லேருந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். முள்ளங்கி நீர் காய்க்கிறதுனால அதிக அளவில் நீர் வந்து முள்ளங்கியில் இருக்கும். இப்போ நான் காட்டுறது போல் நம்ம நல்லாவே டைட்டாக இப்போ ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ தண்ணி வெளியாகுதுன்னு பாருங்கள். அந்தளவுக்கு நீர் இருக்கும். நம்ம எப்போவுமே பண்ணுற போது த முள்ளங்கியை வந்து சூடான கடாயில் போட்டு நல்லாவே வதக்கி அதோட நீரெல்லாம் வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் சமையலுக்கு பயன்படுத்துவோம். ஆனால் இந்த ரெசிபிக்கு நான் காட்டுறது போல் நல்லாவே டைட்டாக பிழிஞ்சு அதோட எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நீரை நம்ம வெளியேற்றிட்டு இருக்கிற எல்லா முள்ளங்கியுமே இந்த மாதிரி பிழிஞ்சு நான் ஒரு பவுலில் இப்போ மாற்றி வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு நான் சேர்த்து துருவினதுனால தனியாக அதோட சேர்த்துமே பிழிஞ்சிடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு உருளைக்கிழங்கு தனியாக துருவி அதை இப்போ நான் உங்களுக்கு தனியாக காமிச்சிருக்கேன். நம்ம எவ்வளோ டைட்டாக பிழிஞ்சு அந்த நீரெல்லாம் வெளியேற்றினாலும் முள்ளங்கியோட ஈரத்தன்மை லைட்டாக வந்து முள்ளங்கியில் இருக்கும். ஒரே ஒரு உருளைக்கிழங்கை தனியாக துருவினதுனால இப்போ முள்ளங்கியும் உருளைக்கிழங்கையும் நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒரு சேர நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சூடான கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு சோம்பு, சோம்பு நல்லாவே பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அதையும் நல்லாவே வெடிக்க விட்டுறலாம். இப்போ சீரகம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் அதை நல்லா எண்ணெயில் லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அஞ்சு தக்காளியை குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்மளுடைய தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே ஒரு சேர மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லாவே வேக விட்டுறலாம். இப்போ எண்ணெயிலேயே தக்காளி நல்லாவே வெந்து கிடச்சிரும். இப்போ தனியாக ஆற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்தா தான் நம்ம பிடிச்சி மிக்சியில் நல்லாவே மையாக அரைக்க முடியும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்க்கறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நிலக்கடலை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா திக்கான ஒரு வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுட்டு அதே கடாயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை சோம்பு சேர்த்து வெடிக்க விட்டுறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லாவே வதக்கி விட்டுறலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற நம்மளுடைய தக்காளி பேஸ்ட்டை நம்ம அந்த எண்ணெயோடு சேர்த்துடலாம். இந்த பியூரியை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பிரியாணி மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்மளுடைய மசாலாவும் டொமேட்டோ பியூரியும் ஒன்றுக்கு ஒன்று நல்லாவே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக இதை மூடி வச்சு நம்ம கொதிக்க விட்டுறலாம். நமக்கு இந்த மசாலா கொதிக்கிற இந்த டைமிங்கில் துருவி வச்சுருக்கிற முள்ளங்கி உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டு அரிசி மாவு இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் எடுத்துருக்கிற இந்த ஸ்பூனில் தான் நான் அடுத்தடுத்து சேர்க்க போகிற எல்லா பொருளுடைய மெஷர்மெண்ட்டுமே நான் சொல்கிறேங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் வந்து அதே டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது அரிசி மாவுக்கு பாதி அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துட்டு இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் நம்ம நல்லாவே ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லா பொருளும் நல்லா ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த முள்ளங்கியோட ஈரத்தன்மை வந்துட்டு இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இப்படி பால் எடுத்தால் கூட ஒன்றுக்கு ஒன்று நல்லாவே ஒட்டிக்கிறோம். இதில் நம்ம கட்லெட் எடுக்கிறதுனா கூட நல்லாவே தாராளமாக எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து தண்ணியோ எண்ணெயோ சேர்க்காம அந்த ஈரப்பதத்துலேயே நமக்கு நல்லாவே ரெடி ஆயிரும். நம்மளுடைய முள்ளங்கி மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இந்த ஸ்டேஜுக்கு வரும். இதுதான் கம்ப்ளீட்டான கன்சிஸ்டன்சி. இப்போ கையில் நான் எண்ணெய்லாம் தடவலைங்க, ஆனால் எனக்கு ஒன்று கூட ஒட்டியிருக்காது. அது முள்ளங்கியோட ஈரத்தன்மையினால தான். இப்போ நான் காட்டுறது போல் ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு எண்ணெய் எல்லா பக்கமும் நான் வந்து அப்ளை பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் அப்படி இல்லைன்னா நெய் கூட நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். இன்னுமே வந்து ஸ்மெல் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி எடுத்துகிட்டு வந்து நம்ம பிளேட்டில் செட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கட்டி தட்டுற மாதிரி இருக்கும். நல்லாவே உதுத்து விட்டு உதுத்து விட்டு நம்ம பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். பிளேட்டில் மாற்றின எல்லா முள்ளங்கியுமே எடுத்து விட்டு எல்லா பக்கமும் ஒரே அளவில் நான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கை வச்சு எல்லா பக்கமும் நல்லா செட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நல்லாவே கரண்டி வச்சு நல்லாவே மறுபடியும் ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணி கார்னர்ஸ்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரே பக்கமாக ஈவனாக எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ செட் பண்ண இந்த பிளேட் எடுத்துகிட்டு போய் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இட்லி தட்டியை ஸ்டாண்டாக யூஸ் பண்ணி மேலே அந்த பிளேட்டை வச்சுட்டு நல்லாவே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட முள்ளங்கியை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லாவே வெந்து கிடச்சிருங்க. செக் பண்ணலாம் தேவையில்லை. பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம் இந்த டைமிங்கில் வேக வச்சு நம்ம பிளேட்டை தனியாக வச்சு நல்லாவே ஆற வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நல்லாவே ஆறுனதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு ஓரங்களெல்லாம் நல்லாவே எடுத்து விட்டுறலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நம்மளுடைய முள்ளங்கியை வந்து இப்படி கவுத்துனோம் அப்படின்னா நமக்கு இப்போ அதுலேருந்து ஒட்டாமல் சூப்பராக கிடச்சிரும். நம்ம வந்து எண்ணெய் சேர்த்து தடவிருக்கோம் இல்லையா, அதனால் நமக்கு ஒட்டாமல் தனியாக கிடச்சிரும். நம்மளுடைய முள்ளங்கி பன்னீர் இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணி நம்மளுடைய சைஸ் வேணுங்கிற அளவுக்கு பன்னீரை க்யூப்ஸ் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி வெறுமனே சாப்பிட்டாலே முள்ளங்கி பன்னீர் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே பன்னீர் மாதிரியே நான் க்யூப்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஒவ்வொன்றா எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். நம்மளோட முள்ளங்கி பன்னீரை இப்படி தனியாக எடுக்கும்போது சைட்லலாம் அதோடைய நார் நாராக தெரியும். அது ஏன்னா நம்ம துருவி சேர்த்துருக்கிறதுனால.
நான் முள்ளங்கி
முள்ளங்கியை நல்லாவே அரைச்சி அதுக்கப்புறம் இந்த மாதிரி பன்னீர்லாம் செய்யும்போது அந்தளவுக்கு ரெசிபி நல்லாவே வரல. இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது எந்த இடத்துலையுமே பிசுறு தட்டாமல் சூப்பராக ரெடி ஆச்சுங்க. இதை நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ சூடான கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு செஞ்சு வச்சுருக்கிற எல்லா பன்னீரையுமே நம்மளோட கடாயில் சேர்த்துடலாம். இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயிலேயே நல்லாவே ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராகவே நமக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நம்ம வச்சுக்கிட்டாலே போதும். ஒரு பக்கம் நல்லா நான் காட்டுறது போல் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துடும். இன்னொரு பக்கமும் அதே மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் கொதிச்சிட்ருக்கிற நம்ம கிரேவியில் கொண்டு போய் நம்ம முள்ளங்கி பன்னீரை சேர்த்துடலாங்க. இப்போ ஒவ்வொன்றா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். மீன்லாம் நம்ம சேர்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் இடைவெளி விடுவோம் இல்லையா, அந்தளவுக்கு சேர்த்துக்கிட்டா தான் மசாலா வந்து நம்மளோட முள்ளங்கி பன்னீரில் உள்ளே நல்லாவே இறங்கி நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். எல்லா பன்னீரையும் நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் அது வேகணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. மசாலா மட்டும் நம்ம உள்ளே நல்லா செட் பண்ணிக்கிட்டால் போதும். இன்றைக்கி நான் காட்டின மசாலாவில் ஹோட்டல் ஸ்டைல் பன்னீர் மசாலா மாதிரி நம்ம கிரேவியை ரெடி பண்ணிக்கிட்டு அதில் முள்ளங்கி பன்னீரை சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய மூடியை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா மசாலாலாம் சூப்பராக செட் ஆகி நம்மளுடைய முள்ளங்கி பன்னீர் கிரேவி இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அந்தளவுக்கு மசாலா உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ சுட சுட நம்மளுடைய சாதத்துக்கு சப்பாத்திக்கு என்னன்னாலும் செம்ம சைட் டிஷ் வந்து இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இன்னும் நல்லாவே க்யூப்ஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் நான் இந்த கடலை மாவோட சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி நான் காட்டுறது போல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பக்கத்தில் வந்து ஒரு அவல் பொடிச்சதோ அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது அவலை நல்லாவே பொடிச்சு பிரெட் க்ரம்ஸ் போல் ரெடி பண்ணி எடுத்துருக்கேங்க. குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி எடுத்துகிட்டு கடலை மாவில் சேர்த்துட்டு ஒரு தடவை கோட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லாவே முக்கி நம்மளோட கடலை மாவை கோட் பண்ணதுக்கப்புறமா பொடிச்சு வச்சுருக்கிற அவலோட சேர்த்துட்டு அதையும் மேலே நல்லாவே கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணி இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு ரெடியாக இருக்கும். இப்போ இது நம்ம பன்னீர் எடுத்துகிட்டு போய் சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க.
நம்ம இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் போடும்போது அந்த அவல் க்ரம்ஸ் வந்து வெளியாக ஆரம்பிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா எண்ணெயை வடிய விட்டுட்டு நம்ம எண்ணெயிலேருந்து நம்மளுடைய முள்ளங்கி பன்னீர் பாப்கார்ன்ஸை நம்ம வெளியே எடுத்துடலாங்க. நம்ம இந்த மாதிரி வேக வச்சு முள்ளங்கி பன்னீர் நம்ம செய்யும்போது எண்ணெய் அதிக அளவில் குடிக்காது. நார்மலாக முள்ளங்கியில் நம்ம கட்லெட் செய்யும்போது அதிக அளவில் நீர் இருக்கிறதுனால எண்ணெய் குடிக்குங்க. நம்ம இந்த மாதிரி பாப்கார்ன் செய்யும்போது எண்ணெயும் அதிக அளவில் குடிக்காது. நல்லாவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. இந்த முள்ளங்கி பன்னீர் பாப்கார்ன்ஸை நம்மளுடைய சாதத்துக்கு தொட்டுக்க சைடிஷாகவும் வச்சுக்கலாங்க. அப்படின்னா சாஸ் வச்சு நம்ம தனியாகவும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.